ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இந்த vlog வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எடுக்க ஆரம்பித்தேன். நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டை பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால சரி இன்றைக்கி vlog எடுக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு vlog எடுக்க ஆரம்பித்தேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாடிப்படியில் உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டே அந்த கிளைமேட்டை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதோட வேலைகளையெல்லாம் கண்டினியூ பண்ணுறதுக்காக அந்த vlog வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்து அப்படியே ஒரு டீயும் குடிச்சிட்டு உள்ளே போய் நம்மளோட வேலைகளை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒன் ஹவருக்குள்ளே சாப்பாடு ரெடி பண்ணணும். ஜாமான் மொதல் நாளே வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் காய்கறிகள்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லை, வற்றி போய் ஒன்றுமே இல்லை அந்த முருங்கைக்காயில். சரி என்னடா பண்ணுறது, வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்புக்கு நான் ஊற போட்டுட்டேன். ஆல்ரெடி புளியெல்லாம் ஊற போட்டுட்டேன். அந்த முருங்கைக்காயை போட்டு தான் வச்சேன், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருந்துட்டேன். நம்ம டென்ஷன் ஆனோன்னா அந்த பொழுதே வந்து அப்செட் ஆயிரும். சரின்ட்டு நான் வந்து சத்தம் போடாமல் நான் வந்து குழம்ப வச்சு க முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலக்கு டிஃபன் நான் எப்போவுமே ரெடி பண்ண மாட்டேன். சாதம் தான் கொடுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து சாதம் தான் கொடுத்துருவேன். என்னைக்காவது முடியலை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா நான் வந்து அன்னைக்கு வந்து டிஃபன் கொடுத்துருவேன். இல்லைனாக்கா எப்போவுமே வந்து சாதம் தான் நான் கொடுப்பேன். காலையிலக்கு பார்த்திங்கன்னா கழனி ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வச்சுருந்தேன். அப்புறம் மத்தியானத்துக்கு புளிக்குழம்பு வச்சு வடகம் பொரிச்சிருந்தேன். புளிக்குழம்பு கொடுத்துட்டோம்னா சாப்பிட மாட்டான். அதனால் நான் வந்து கழனி ரசமே வந்து வெங்காய ரசம்னு சொல்லுவோம். நீங்கள்லாம் என்ன ரசம்னு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் அந்த ரசம் அந்த ரசத்தை வந்து வைப்பேன். அது நல்லாயிருக்கும், அந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது வந்து டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எதுவும் இருந்தாக்கா வந்து அதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் ஒரு வழியாக அறக்க பறக்க நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்ச் எல்லாம் கொடுத்து அனுப்பி ஆட்டோவில் ஏற்றி விட்டா தான் ஒரு பெருமூச்சு வரும் பாருங்கள். அவ்வளோ ஒரு நிம்மதியான பெருமூச்சு வரும். கொஞ்சம் அப்படியே டென்ஷன்லாம் வரும், குறையும். உங்களுக்கும் அப்படி தான் இருக்குமா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து காலையிலே தம்பிக்கு வந்து கஞ்சி, சத்து மாவு கஞ்சி வச்சுருவேன். அந்த கஞ்சியில் அவனுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு நான் ஒரு டம்ளர் வந்து குடிப்பேன். அது குடித்தோம்னா கொஞ்சம் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருக்கும். நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கணும்னா அடிக்கடி வந்து பூஸ்ட் வந்து குடிச்சே ஆகணும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிறது.
எனக்கு அப்போ தான் கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டெல்லாம் சரியான கால் வலி. ஸோ அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. பாயெல்லாம் கூட காலையிலே நான் சுருட்டவே கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கெலாம் அனுப்பி விட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து பாயெல்லாம் சுருட்டிட்டு தலைவாணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதை அதை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்திரம்லாம் வெல அப்படி அப்படியே கிடந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து விளக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி நம்ம அவங்க டென்ஷனாக பேசையில் நம்ம வந்து அமைதியாக போயிடணுங்கிறதுல நான் கொஞ்சம் வந்து தீர்க்கமாக இருப்பேன். நம்மளும் கூட கூட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், தவறு அவங்க தான் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அந்த தவறை வந்து சரி கட்டிட்டு நம்மள்ட்ட வந்து மொதல் நாளே நீ அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சொல்லலை, இப்போ சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லியிருப்போம், ஆனால் அதை மறந்துட்டு வந்துடுவாங்க. மறந்துட்டு நம்ம மேலேயே கோவத்தை காமிப்பாங்க. இது மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்குது எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டிலையெல்லாம் இது மாதிரி நடந்திருக்குதா என்னன்றதை சொல்லுங்கள். இல்லை எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா காலையில் அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருந்துச்சு. அப்புறம் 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 போக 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 நார்மலாக ஒரு பத்து நிமிஷம் டென்ஷனாக இருக்கும், அப்புறம் வந்து சரியாயிடும். இப்படி தாங்க இந்த நாள் இன்றைய நாள் கால் காலை பொழுது வந்து இப்படி தான் வந்து போணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப காம் காலையில் சாயங்காலத்துக்கு உள்ள வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வடைக்கு ரெடி பண்ணியாச்சு. இதோட இந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் பார்க்க.